ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரீசனபிள் பட்ஜெட்டில் 2 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.25 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. அதாவது டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. 2 BHK வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவே கிணத்துக்கடவுலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் போத்தனூர் செட்டிபாளையம் வழியாக வந்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா லே அவுட்டுக்குள்ளே வர வழித்தடங்க. பெரிய ஒரு தார் ரோடு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போகிறோம். முன்னாடி போனோன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு அளவான கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்பேஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு உள்ளே போகிறோங்க. உள்ளே போகணுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு ஹாலுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வித்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் எல்லாமே ஒட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இன்னொரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இதோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக டைல்ஸ் எல்லாமே ஒட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. இதுக்கு பக்கத்தால் சமையல் ரூம் வந்துடுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே சிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீட்டாக டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடுதுங்க. ஒரு நல்ல அளவான ஃபேமிலி குடியிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான வீடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக பஞ்சாயத்து தண்ணி வந்துடுங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. சம்போட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4000 லிட்டருங்க. நெக்ஸ்ட்டு மேலே மாடிக்கு போகிறேங்க. ஸோ நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. நல்லா பிரிக்ஸ் யூஸ் பண்ணி நல்லா குவாலிட்டியாக தான் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வச்சுருக்காங்க வாட்டர் சப்ளைக்கு. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. குடியும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பக்கத்தில் பக்கத்துலேயே குடியிருக்கிறாங்க. இந்த ஊர்லேருந்து பஸ் வசதி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. வந்து போகிறக்கும் நல்லா சௌரியமான ஏரியாங்க. நல்லா மெயினான ஏரியா. இந்த ஏரியாலேருந்து சுற்றியுமே எல்லா ஊருக்குமே பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிடலாங்க, ரீச் ஆகிக்கலாம் ஈஸியாக. இந்த வீட்டிலேருந்து ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.25 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டான ரேட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.